இப்போது நான் ஒரு tata punch கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன். நான் எடுத்திருக்கிற முடிவு வந்து சரிதானா? ஏன்னா ரோட்டில் நம்ம வந்து பார்க்குறோம், இந்த காரோட ப்ரெசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு எஸ்யூவி மாதிரி நல்லா கம்பீரமாக இருக்குது.
ம் ம் ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூடுதலாக இப்போ வந்து சிஎன்ஜியில் வந்து ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன்லாம் விட்டுருக்கதா நான் கேள்விப்பட்டேன்.
ம் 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 ம்
ஸோ அந்த கார் வந்து வாங்குறது வந்து சரியாக தான் இருக்குமா அப்படிங்கிறத உங்களோட கருத்துலேருந்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக. இன்றைக்கு டாடா பஞ்ச் அப்படிங்கிற கார் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சாலைகளில் நம்ம நிறைய பார்க்க முடியுது இல்லையா? அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் லாஜிக்காக யோசிச்சா ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறனால தானே நிறைய கார்கள் விற்கிது இல்லையா?
கண்டிப்பாக.
ஆனால் கண்ணை மூடிட்டு டாடா பஞ்ச் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் நீங்கள் காரை வாங்கக்கூடாது.
ம்
ஃபஸ்ட்டு முதல்ல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிடுறேன்.
ம்
டாடா பஞ்ச் வாங்கின எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்காங்களா, சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்களா அப்படின்னா கிடையாது.
ம்
ஏன் அப்படின்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக வண்டியை வாங்கி அந்த விஷயம் உங்களுக்கு திருப்தி அடையாமல் நிறைய பேர் இன்றைக்கும் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓ.
கிட்டத்தட்ட டாடா பஞ்ச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு.
ம்
ஆரம்பத்தில் இந்த டாடா பஞ்ச் வந்தபோது அந்த ஒரு டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம் ம்
காரணம் என்ன அப்படின்னா இந்த செக்மெண்ட்டில் இது ஒரு செக்மெண்ட் கிரியேட்டர் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம் ம் ம்
இது வந்து சப் காம்பேக்ட் எஸ்யூவின்னு சொல்லுவாங்க, மைக்ரோ எஸ்யூவின்னு சொல்லுவாங்க, ஒரு என்ட்ரி லெவல் எஸ்யூவின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பட் கம்பெனி என்ன சொல்லுது அப்படின்னா சப் காம்பேக்ட் எஸ்யூவி அப்படின்னு சொல்லுது. இந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு தனித்துவமாக இருக்குது.
ம்
ஓகேவா? இதுக்கு போட்டியாளரை, இந்த டிசைனுக்கு ஒரு போட்டியாளரே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ம்
இப்போ இதுக்கு போட்டியாளர்னு பார்த்தீங்கன்னா ஹிண்டாயோட எக்ஸ்டர் சொல்லுவாங்க, நிசானோட மேக்னைட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்து போகிறவங்க சிலர் மாருதியில் வந்து fronx வாங்குவாங்க, பலினோவுக்கு போவாங்க.
ம் ம்
பட் ஒரு நேரடியாக ஒரு காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிசான் மேக்னைட்டும் இந்த ஹிண்டாயோட எக்ஸ்டரும். ஆனால் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு போட்டியாளரே கிடையாதுப்பா, நான் தனித்துவமாக நிற்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிசைனில் வந்து இந்த டாடா பஞ்ச் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிசைன் வந்து ஒரு எஸ்யூவியோட கனவுல நிறைய பேர் இருந்திருப்பாங்க மக்கள் வந்து. ஏன்னா இப்போ சமீப காலங்களில் எஸ்யூவி கார்ஸ் வந்து எல்லா சூழ்நிலைகளுக்கும் சரியாக இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரியும்.
ம்
ஒரு கிராமப்புறமாக இருந்தாலும் சரி, ஒரு சிட்டியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஹைவேக்கு எல்லா இடத்துக்குமே சூட்டபுளாக இருக்கிறது ஒரு எஸ்யூவி.
ஆமாம்.
அப்போ ஒரு எஸ்யூவியை வந்து நம்ம டேரெக்டாக வாங்கும்போது அது விலை அதிகமாக இருக்குது அப்படிங்கும் பொழுது அந்த எஸ்யூவியோட டிசைனில் நமக்கு ஒரு சின்ன எஸ்யூவி கிடைக்குது அப்படிங்கும் பொழுது இந்த டாடா பஞ்சோட தோற்றம் வந்து ரொம்ப கம்பீரமாகவும் அழகாகவும் இருந்ததுனால இந்த வண்டிகளை ஆரம்பத்தில் நிறைய பேர் தேர்ந்தெடுத்தாங்க.
ம் சரி.
ஆனால் நிறைய பேர் பண்ண ஒரு மிஸ்டேக் என்ன அப்படின்னா இந்த வண்டி வந்து வெளியேந்து பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய வண்டி மாதிரி தெரியும், ஃப்ரண்ட்லேருந்து அது வரும்போது ஏதோ பெரிய வண்டி வர்ற மாதிரி தெரியும்.
ம்
அதை வச்சுட்டு இவங்க என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா இதில் 5 பேர் வந்து நல்லா ஃப்ரீயாக பயணம் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சி வாங்கினது உண்டு.
ம் ம் ம்
ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 4 பேருக்கான வண்டி தான்.
ஓ.
ஃப்ரண்டில் 2 பேர், பின்னாடி ஒரு ஆவரேஜ் பில்ட் உள்ளவங்க வந்து 2 பேர் உட்காரலாம். நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 வயசுக்கு உட்பட்ட குழந்தைய உட்கார வைக்கலாம்.
ம்.
அதிலே ஒரு ஹெவி பில்ட் நல்லா வந்து ஃபேட்டாக இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் உட்கார வைக்க முடியும்.
உட்கார முடியும். ஓகே. ம்.
நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைய வேணால் உட்கார வைக்கலாம்.
ம்.
அப்போ நிறைய பேருக்கு ஒரு 5 பேர் பயணம் பண்ணுற இடத்துல ஒரு ஏமாற்றம் இருந்துச்சு. எனக்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நான் பஞ்சு வாங்கிட்டேன், வாங்கின பிறகு தான் எனக்கு தெரியும், நான் டாடா அல்ட்ராஸில் உட்காந்து பார்த்தேன், பின்னாடி பார்த்தீங்கன்னா 3 பேர் அல்ட்ராஸில் ஃப்ரீயாக உட்கார முடியுது.
ஓ! ம். ம்.
நான் அல்ட்ராஸை விட இது பெரிய காராக இருக்குமோ அப்படின்னு நினச்சி வாங்கினேன். ஆனால் பஞ்சில் பார்த்தீங்கன்னா எனக்கு பின்னாடி சீட்டில் 2 பேர் தான் ஃப்ரீயாக உட்கார முடியுது அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அப்போது நீங்கள் ஒரு விஷயத்த கரெக்டாக தெரிஞ்சுக்கிடணும், அந்த வண்டி 4 பேருக்கான ஒரு வண்டி அப்படின்னு சொல்கிறோம்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன நினச்சாங்க அப்படின்னா, இந்த காரில் வந்து ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா இந்த கார்களை யார் செலக்ட் பண்ணுவான்? ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து அதிகமாக செலக்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பா. அவங்க தான் செலக்ட் பண்ணுவாங்க. ம்.
அப்போ அவங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு தேவையாக என்ன இருக்குது அப்படின்னா மைலேஜ்.
ம்.
அப்போ மைலேஜ் வந்து நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கும். ஒரு சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 14, 15, 16 கிடைக்கும். ஹைவேலாம் பார்த்தீங்கன்னா 18, 19, 20 கிடைக்கும்னு ஒரு கற்பனையில் வாங்கினாங்க.
ம்.
ஆனால் உண்மை அதுவல்ல.
சரி. ம்.
உண்மை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து ரொம்ப குறையா இருந்துச்சு. ஆரம்பத்தில் வந்த பஞ்ச் 2021 வந்த பஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ம்.
சிட்டிக்குள்ள 10 கிலோமீட்டர் மைலேஜ் 11, 12 அதுக்கு மேல் நிறைய பேருக்கு கிடைக்கல.
ம். ம்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா 9 கிலோமீட்டர் மைலேஜ் எல்லாம் கிடைச்சிது.
ஓ காட்! ம்.
இப்போ சென்னை மாதிரி சிட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 கிடைச்சிது. நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு லிட்டருக்கு 9 கிலோமீட்டர் தான் கிடைக்குது அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பதட்டம் தொட்டி இருக்கும், ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
கண்டிப்பா. ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்கும். ம்.
அதே மாதிரி ஹைவேல போகும்போது பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து 15, 16, சிலருக்கு மட்டும், வெகு சிலருக்கு மட்டும்தான் ஒரு 17 கிடச்சிருக்கு.
ம்.
ஆனால் ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா, சாரி, ஒரு ஹைவேல பார்த்தீங்கன்னா ஒரு 15, 16 கிடைக்கிறதே கஷ்டமாக இருந்திருக்கு நிறைய பேருக்கு.
ம். ம்.
இதுக்கு என்ன காரணம், முக்கிய காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்ல.
கண்டிப்பா.
அப்போது இந்த வண்டியை பற்றின முழுமையான விஷயத்தை தெரியாமல் அவங்க வாங்கினனால ஏமாந்து போனாங்க நிறைய பேர்.
ம்.
அதனால தான் சொன்னேன், டாடா பஞ்ச் வாங்கின எல்லாருமே இங்கே சாட்டிஸ்ஃபைடு ஆகலை அப்படின்னு.
ம்.
ஆனால் உண்மையை தெரிஞ்சு வாங்கியிருந்தா அவங்க திருப்தியாக இருந்திருப்பாங்க.
இருந்திருப்பாங்க. ஓகே. ம்.
கரெக்டு தானே?
கண்டிப்பா.
இந்த மைலேஜ் இவ்வளோ தான் கிடைக்கும். இன்றைக்கும் சொல்கிறேன், டாடா பஞ்சோட மைலேஜ் எவ்வளோ தெரியுமா?
ம். ம்.
சிட்டியில் வந்து ஒரு 10, 11, 12, 12க்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்காதீங்க.
ஓகே. ம்.
ஹைவே போனீங்க அப்படின்னா ஒரு 15, 16, ஓகேவா?
ம்.
17, 18லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப சாஃப்ட் ஃபுட்டாக ஓட்டினா, ரொம்ப வந்து ஆக்சிலேட் பண்ணாமல் நைஸாக ஓட்டுனீங்க அப்படின்னா ஒரு 18 வரைக்கும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
ஆனால் இன்றைக்கு நிறைய பேருக்கு தெரியும் அது 16, 17க்கு மேலே கிடைக்கிறது இல்லை.
கிடைக்கிறதில்ல.
ஓவரால் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா 14, 15 தான் கிடைக்குது. அதாவது சிட்டி ப்ளஸ் ஹைவேலாம் பார்த்தா 14, 15 தான் கிடைக்குது அப்படிங்கிற இந்த உண்மையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா அந்த கார் ஒரு சூப்பரான ஒரு கார் அப்படின்னு சொல்லுவேன், டாடா பஞ்ச்.
ஓகே.
ஓகேவா? டாடா கம்பெனி பொறுத்தவரை நான் இங்கேருந்து ஒரு விஷயம் சொல்லணும்.
டாடா கம்பெனியை நான் இப்போ சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் இப்போ ஃபேஸ்லிஃப்ட் ஆன அந்த டாடா பஞ்சை வந்து நான் டெஸ்ட் ட்ரைவ் எடுத்தேன். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, அதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம். வேண்டாமா? ஆமா.
100% நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்கலாம்.
வாங்கலாம். ம்.
அதாவது பின்னாடி மொத்தத்தில் ஒரு 4 பேருக்கான வண்டி ப்ளஸ் மைலேஜ் இவ்வளோ தான் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குனீங்க அப்படின்னா இந்த மைக்ரோ எஸ்யூவி செக்மெண்ட்டில் இவர் தான் கிங்கு.
Okay, super. ம்.
என்னங்க டாடா கம்பெனி என்ன, அதாவது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. கடந்த 5 வருடங்களில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வளர்ச்சி ரொம்ப அபரிமிதமாக இருக்குது.
ம்ஹ்ம்.
இவங்களோட கார்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம சமீபத்தில் நம்ம சியரா பற்றி பேசியிருந்தோம்.
ஆமா.
ஸோ ஒவ்வொரு வண்டியும் அடுத்தடுத்து ஃபேஸ் லிஃப்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க எப்படி இவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க, அதாவது ஒரு R&D டீமாக இருக்கட்டும், இல்லை மேனுஃபேக்சரிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கவனம் செலுத்துகிறாங்கிறது தெரியுது.
ம், ம்.
டாடா பஞ்சும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆரம்பத்தில் வந்த டாடா பஞ்சில் இருந்த பெரிய ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த 3 சிலிண்டர் என்ஜின் வைப்ரேஷன்.
ம்.
சரியா?
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மைலேஜ் ஏன் கிடைக்கல அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியணும்ல.
கண்டிப்பா.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த வண்டியோட வெயிட்.
ஓ!
இந்த வண்டியோட வெயிட் பார்த்தீங்கன்னா 1030 கிலோலேருந்து 1143 கிலோ எடை இருக்கும். நீங்கள் சிஎன்ஜி பண்ணும்போது நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு டன்னுக்கும் மேலே எடை உள்ளது.
ம். பண்ணும்போது. ஆமா. ம்.
ரெண்டாவது அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸியான ஒரு ஷேப்.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு சிட்டிக்குள்ள ஒரு டன் எடையுள்ள ஒரு காரு, அதில் 3 சிலிண்டர் என்ஜினு. இப்போ என்ன ஆகும்னா சில இடங்களில் வைப்ரேஷன் ஆகும்பொழுது நீங்கள் என்ன பண்ணுவோம், நம்ம அந்த வைப்ரேஷன் வரக்கூடாதுன்னு சொல்லி ஆக்சிலேட்டர் பண்ணுவோமா?
ஆமா.
அப்போ ஆக்சிலேஷன் பண்ண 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 ஃபியூயல் எடுக்கத்தானே செய்யும்.
எடுக்க தான் செய்யும். கரெக்ட்.
அப்போ பல இடங்களில் நம்ம சரியான கியரில் இல்லாமல் இப்போ வந்து செகண்ட் கியர் இருக்கிற இடத்துல தேர்ட் கியரை போட்டு வச்சுருப்போம். தேர்ட் கியரில் போகும்போது என்ஜின் வைப்ரேட் ஆகும், என்ன பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் ஹெவி ஆக்சிலேட் பண்ணுவோம்.
ம். த்ராட்டில் பண்ணுவோம். எஸ்.
இப்படி த்ராட்டில் பண்ணி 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 மைலேஜ் வந்து ட்ராப் இருக்கும்.
ம்.
கரெக்டாக ஓட்டிட்டா தெரியாது, ஆனால் எல்லாருக்கும் அது வராது. இந்த 3 சிலிண்டரில் யதார்த்தமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு வைப்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வெகுவாக இந்த மைலேஜை குறைக்கிறது சிட்டியில்.
வராது, வராது. ஓகே.
அதுக்கு முக்கிய காரணம் வண்டியோட எடை.
எடை. ம்.
சரியா? அந்த எடை அதிகமாக இருக்கும் பொழுது, ஏன்னா இந்த கார் ஒரு 5 ஸ்டார் ரேட்டிங், சேஃப்டி ரேட்டிங் வாங்கின கார்.
ம்.
பாரத் என்கேப்பில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் கேட்டு வாங்கியிருக்கு.
ம்.
அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு அன்காம்ப்ரமைசிங் சேஃப்டி அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
சேஃப்டியில் காம்ப்ரமைஸே பண்ண மாட்டாங்க டாட்டா.
பண்ண மாட்டாங்க. எஸ்.
கரெக்டு தானா? நான் இப்படி தான் இருப்பேன், மைலேஜ் குறையத்தான் செய்யும், அந்த சேஃப்டி அதுக்காக நான் வந்து குறைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்போ சேஃப்டியை வந்து நீங்கள் விரும்புகிறீங்க அப்படின்னா டாடா பஞ்ச் வந்து ஒரு அற்புதமான ஒரு வண்டி. அதே மாதிரி இன்னொரு கேள்வி வரும், அதாவது ஹைவேல ஏன் இந்த கார் மைலேஜ் குறையுது அப்படிங்கிற கேள்வி வருது இல்லையா?
ம்.
அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து வண்டியோட வெயிட்டு, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸியான ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். கரெக்ட்.
உதாரணமாக நம்ம வந்து வேகனாரை கூட இதுக்கு உதாரணமாக கூட எடுத்துக்கிட முடியும். பொதுவாக அந்த பாக்ஸியான ஸ்ட்ரக்சர் இருக்கும் பொழுது இந்த வண்டி ஏற்கனவே வெயிட்டு கூட, ஒரு பாக்ஸியான ஸ்ட்ரக்சர்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா 193 mm இருக்குது.
ம். ம்.
ஆரம்பத்தில் வந்து 187 இருந்துச்சு, இப்போ வந்ததில் பார்த்தீங்கன்னா 193 mm. நல்ல ஒரு கிரவுண்ட் கிளியரன்ஸ்.
ம்.
ஏன் அப்படின்னா இது ஒரு ஆல்ரவுண்டர் இல்லையா?
ம். ம்.
எல்லா இடத்துக்கும், ஒரு கிராமப்புறங்களுக்காக இருந்தாலும் சரி, ஒரு மலைப்பகுதியாக இருந்தாலும் சரி, ஹைவேயாக இருந்தாலும் சரி, சிட்டியாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக் இருந்தால் கூட தட்டாது.
ஓகே. ம்.
ஸோ அதுக்காக கொடுக்கப்படும் பொழுது நீங்கள் ஹை ஸ்பீடில் போகும் பொழுது யதார்த்தமாகவே என்னாகும், ஏரோடைனமிக் டெக்னாலஜியில் கீழே வந்து காற்று அதிகமாக போயிட்டு ஹையர் ஏர் ரெசிஸ்டன்ஸ்னு சொல்கிறோம், ஏர் ட்ராக் இருக்குல்ல, அதன் மூலமாக அந்த காரோட போக்கு வந்து கொஞ்சம் தடுக்கப்படும்.
ம். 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 ஆமா. ம்.
அப்போ என்ஜினுக்கு கொஞ்சம் அதிக பவர் தேவைப்படும்.
தேவைப்படுது. ஓகே.
அப்படிங்கும்போது அதை ஃபியூயல் வந்து எடுத்துக்கிடும்
ம்.
இல்லையா? இது யதார்த்தமான ஒரு விஷயம்தான்.
ம். ம்.
இப்போ செடான் கார்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அப்படி கிடையாது. அது பார்த்தீங்கன்னா ஒரு அம்பு மாதிரி போகும்.
ம்.
செடான் கார்களை பார்த்துருப்பீங்க.
ம். ஆமா.
நிறைய பேர் கேட்பாங்க, அந்த செடான் கார்கள் வந்து நல்ல நீளமாக இருக்குது, இருந்தாலும் நல்ல மைலேஜ் கிடைக்குதே எப்படி அப்படின்னு கேட்டால், அது ஒரு ஏரோ மாதிரி.
ம். ம்.
அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த செடான் கார்களில் அந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறத பார்ப்போம்.
கம்மியா இருக்கும். ம்.
நிறைய பேர் வந்து குறையாக சொல்லுவாங்க, அது தட்டுது தட்டுதுன்னு.
ம். ம்.
ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்ல வேகத்துக்கு ஏற்ற வண்டி.
ம்.
ஹைவேக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா செடான் கார்கள். இன்றைக்கி நம்ம ஸ்போர்ட்ஸ் காரை பார்க்குறோம், கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் இருக்கும் கிரவுண்ட் கிளியரன்ஸ், கொஞ்சம் தான் இருக்கும்.
ம். ம். ஆமா. அவ்வளோதான் இருக்கு. ஆமா.
அதுக்கு காரணம் அதுதான்.
ம்.
ஸோ இந்த ஒரு ரீசன் தான் ஹைவேலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைலேஜ் குறையிறதுக்கு, அதாவது ரொம்ப இல்லைனா கூட அதோட எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ம். இருக்கு. ஓகே.
ஸோ இந்த உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் ஒரு டாடா பஞ்ச் வாங்கணும்.
ம்.
ரைட். இப்போ நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்விக்கு வரேன்.
ம்.
இந்த காரில் வந்து சிஎன்ஜிலையும் ஆட்டோமேட்டிக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. எஸ், ஒரு சப் காம்பேக்ட் எஸ்யூவிலேயே இந்தியாவிலேயே முதல் முறையாக டாடா பஞ்சில் மட்டும்தான் சிஎன்ஜியில் ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ரைட்டா? இதில் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் இந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வேரியண்ட் வருது. பெட்ரோல் சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா 8 வேரியன்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ நீங்கள் ஒரு ரேட்டு சொன்னோம் அப்படின்னா 6,80,000லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் உங்கள் கையில் ஒரு 7 லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஒரு பேஸ் மாடல்லேருந்து ஒரு காரை வந்து நீங்கள் வாங்கிக்கிட முடியும்.
ம்ஹ்ம்.
அது எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் உள்ள கஸ்டமர் வந்தாச்சு, பஞ்சு வாங்கணும் முடிவு பண்ணியாச்சு அப்படின்னா அவங்க வந்து வெளியே போகவே விட மாட்டாங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் ஒரு 6.80க்கு ஒன்று வாங்கிக்கலாம், ஒரு 7.80 வச்சுருக்கீங்கன்னா அதுக்கு ஒரு மாடல் இருக்குது, ஒரு வேரியன்ட் இருக்குது.
ம். சரி.
அடுத்து 8.5க்கு ஒரு வேரியன்ட் இருக்கும், 9.5க்கு ஒரு வேரியன்ட் இருக்குது, 10க்கு இருக்குது, 11, 12க்கு நியரஸ்ட்டாக ஒன்று இருக்குது, அப்புறம் 13 புள்ளி சம்திங், அதான் டாப் மாடல்.
ம்.
அதாவது சிஎன்ஜியில் ஏஎம்டியில் top model.
ம். Top model.
அது தேவைப்பட்டு வாங்கிக்கலாம். அதுக்காக டாப் மாடல் தான் சிஎன்ஜி இருக்குது அப்படி கிடையாது.
ம்.
பேஸ்ல இருந்து உங்களுக்கு சிஎன்ஜி ஆப்ஷனும் இருந்துக்கிட்டே இருக்குது.
இருந்துகிட்டே இருக்கு. ஓகே. ம்.
ரைட்டா? அப்போ நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் மைலேஜ் வேணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் சிஎன்ஜி போயிருங்க.
அவ்வளோதான். ம்.
கரெக்டா? மைலேஜ் வேணும்னா சிஎன்ஜியோட மைலேஜ் எப்படி சொல்லியிருக்காங்க தெரியுமா? நம்ம வந்து அவங்க கம்பெனி சொல்கிறத விடுவோம், என்னுடைய அனுபவத்துலேருந்து சொல்கிறேன்.
ம். ம்.
சாதாரணமாக நீங்கள் சிஎன்ஜி போட்டிருந்தீங்க அப்படின்னா சிட்டிக்குள்ளே ஒரு 15 16 அப்படிலாம் எடுக்க முடியும்.
ம். பரவாயில்லையே.
ஆமாம், கிடைக்கும்.
ம்.
ஹைவே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா நைஸாலாம் ஓட்டினீங்கன்னா 24 25 26 கிலோமீட்டர் மைலேஜ்லாம் கிடைக்கும்.
சூப்பர். ம்.
ஸோ அது ஒரு பெரிய அற்புதமான ஒரு விஷயம். ப்ளஸ் சிஎன்ஜியில் ஏஎம்டி அப்படிங்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு நிறைய பேருக்கு இப்போ ஒரு லேடிஸ் டிரைவிங் ஓட்டுறாங்கன்னு வைங்களேன், எனக்கு கிளச் வந்து சரியாக வராது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அப்போ மைலேஜும் கிடைச்சிருது, ஒரு ஏஎம்டியும் கிடைச்சுங்கிறது ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ம்.
இந்த வண்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.2 litre Revotron engine, naturally aspirated engine ஒன்று இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு என்ஜினையும் வந்து இவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்போ புதுசாக ஒரு 1.2 லிட்டரில் டர்போ என்ஜினும் கொண்டு வந்துட்டாங்க.
ஓ! சூப்பர். ம்.
ஸோ நீங்கள் பெர்ஃபார்மன்ஸை விரும்புகிறீங்க அப்படின்னா, ஒருவேளை எனக்கு இந்த நான் ஆரம்பத்தில் சொன்னேன், இந்த என்ஜினில் வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும், ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிக்கப் இல்லாத ஒரு ஃபீல் இருக்கும், வண்டியோட வெயிட் அதிகமாக இருக்கனால ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகி போகிற மாதிரி ஃபீல்லாம் இருக்கும்ல, அது நேச்சுரல் ஆஸ்பிரேட் என்ஜினில் வந்து ஆரம்பத்தில் ரொம்ப இருந்துச்சு.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ வந்து அடுத்தடுத்து ஃபேஸ் லிஃப்ட் ஆன பிறகு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு பவரில் குறைபாடு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அடுத்த டர்போ என்ஜினுக்கு போயிடலாம்.
போயிரணும். Okay. Super. ம்.
அதோடைய பவர் என்னென்ன அப்படிங்கிறது நான் வந்து நைட்டில் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற எனக்கு முடியாது, அதனால் எழுதி வச்சுருக்கேன் பாருங்கள்.
சரி.
சரி, கொஞ்சம் கம்பெனி வந்து எல்லாத்தையும் ப்ரோஷரில் கொடுத்துருவாங்களா, உட்காந்து மனப்பாடம் பண்ண நிற்காது, அது பழக்கமே நம்மகிட்ட கிடையாது.
ம். சரிதான். ம்.
அதனால் நான் இதை சொல்லிடுறேன். இந்த 1.2 லிட்டரில் வந்து ரெவோட்ரான் என்ஜின் சொல்கிறோம், நேச்சுரல் ஆஸ்பிரேட் என்ஜின். அதோடைய பெட்ரோல் மோடில் அதோடைய பவர் எவ்வளோ அப்படின்னா 87.8 PS power.
ம்.
டார்க் பார்த்தீங்கன்னா 115 நியூட்டன் மீட்டர் டார்க்.
ம்.
ஓகேவா? இது ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கும், அந்த வண்டிக்கு எப்போவுமே வந்துட்டு இருக்கிறது.
ம். டீசென்ட் தான். ஓகே.
சரியா? அது அப்படியே நீங்கள் சிஎன்ஜி, இந்த என்ஜினை வந்து நீங்கள் சிஎன்ஜிக்கு போகும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய பவர் வந்து 73.4 PS power குறைஞ்சிருக்கு. அது 87.8, இது 73.4 PS power.
ம். ம். ம்.
ஓகேவா? அதே மாதிரி டார்க் பார்த்தீங்க அப்படின்னா 103 நியூட்டன் மீட்டர் டார்க் தான். அது வந்து 115, இது 103 அப்படிங்கும்போது சிஎன்ஜி வாங்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அது பவர் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்.
ம்.
அதில் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸ் பெப்பியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
எதிர்பார்க்கக்கூடாது.
மைலேஜ் கிடைக்கும், ஒரு சேஃப்டியான ஒரு வண்டி கிடைக்கும், ஈஸியாக எங்கேயாவது போயிட்டு வர அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தால் நீங்கள் சிஎன்ஜி வாங்கிக்கலாம், தாராளமாக வாங்கிக்கலாம், நல்ல ஒரு எக்கானமியாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
சரி, அப்படியே வந்து நீங்கள் பெர்ஃபார்மன்ஸை விரும்புகிறீங்க, இதே டாடா பஞ்ச் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக ஓட்டணும், நல்ல பவர்ஃபுல்லாக ஓட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதான் 1.2 லிட்டரில் டர்போ சார்ஜ் என்ஜின் வருது.
ம். ம். ஓகே. ம்.
இதில் இன்னொரு விஷயம் இருக்குது, இதில் பெட்ரோல் மட்டும்தான் வருது, இதில் சிஎன்ஜி கிடையாது.
ஓஹோ!
நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த டர்போ சார்ஜ் இன்ஜினில் சிஎன்ஜி கிடையாது, ஒன்லி பெட்ரோல் தான்.
ம்.
ஏன்னா அது பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக இருக்கிறதுனால.
எஸ். கரெக்ட்.
அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஏஎம்டி அதுலேயும் கிடையாது, only manual 6 speed manual gear இருக்குது.
ம். ம். ஓகே.
பரவாயில்ல. ம்.
ஓகேவா? அவருடைய பவர் எவ்வளோ அப்படின்னா 120 PS பவரும் 170 நியூட்டன் மீட்டர் டார்க், நல்ல டார்க்.
ம். நல்ல டார்க்.
113க்கும் 170க்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது.
ஆமா. ஹியூஜ் டிஃபரன்ஸ் இருக்கு.
அப்போ நல்ல ஒரு பேசிக் பிக்கப், இனிஷியல் பிக்கப் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற எந்த டவுட்டும் கிடையாது.
ம். ம்.
ஸோ இந்த டாடா பஞ்சில் ஒரு மேனுவல் கியரில் 6 ஸ்பீடு மேனுவலில் இந்த ஒரு வண்டி மட்டும்தான் வரும்.
ம்.
ரைட்டா? அதாவது டர்போ சார்ஜில் ஒன்று தான் வரும், ஏஎம்டி கிடையாது.
ஓகே.
ஆனால் 1.2 லிட்டரில் இருக்குல்ல நேச்சுரல் ஆஸ்பிரேட் இன்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவல் 5 ஸ்பீடு மேனுவலும் வரும், 5 ஸ்பீடு ஆட்டோமேட்டிக்கும் வரும்.
ஆமா. ஆட்டோமேட்டிக் வரும்.
இதுதான் இதோடைய விஷயம். வேறு பார்த்தீங்கன்னா இதில் பூட் ஸ்பேஸ் வந்து 366 லிட்ரு, சிஎன்ஜியில் பார்த்தீங்கன்னா 210 லிட்டர்ஸ்.
ம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதில் 90 டிகிரி டோர் ஓப்பன் இருக்குது.
ம். Super.
90 degree door open ஆகும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த வயசானவங்க உள்ளே ஏறி இறங்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறி இறங்க முடியும்.
ஆமா.
இந்த மாதிரி அட்வான்டேஜ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டியில் இருக்குது.
பொதுவாகவே டாடா கார்னா சேஃபஸ்ட் கார் தான்.
ம் ம்
அதில் நீங்கள் குறிப்பாக சொன்னது மாதிரி அந்த 3 சிலிண்டர் இன்ஜினுடைய அந்த சம் வைப்ரேஷன்ஸ், சரிங்களா?
எஸ் எஸ் ஆமாம்.
அதையும் தாண்டி இந்த காரை வந்து நிறைய சேல் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
என்ன காரணமாக இருக்கும்? அதை வாங்குறதுக்கான கிரேஸ் என்னவாக இருக்கும்? சம் பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த டைமும் பார்த்தீங்கன்னா அதை வாங்காமல் விட்டுருக்காங்க. அதை ஏன் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி.
ஓகே ஓகே கரெக்டு.
ம்.
அதாவது அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடியே இது நல்லா விற்க ஆரம்பிச்சுது.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு 3 சிலிண்டர் என்ஜினோட வைப்ரேஷன் இருந்தும் கூட நிறைய பேர் வாங்கினதுக்கு இன்னொரு ரீசன் இருக்குது.
ஓகே.
அது என்னன்னு கேட்டிங்கன்னா பிகினர்ஸாக இருந்த நிறைய பேர் இந்த காரை வாங்கினாங்க. அதாவது ஃபஸ்ட் டைம் கார் பையர் இருப்பாங்கல்ல, அப்போ தான் டிரைவிங் படிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வண்டியில் ஒரு பெரிய வசதி என்னென்னா, அதாவது நல்ல ஒரு ஹைட்டில் உட்காந்து அந்த பானட்டு பார்த்தீங்க அப்படின்னா பானட்டை அதோட அந்த ஃப்ரண்ட் எட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு மசில் மாதிரி லைட்டாக தெரியும்.
ஓ! ம். ம்ஹ்ம்.
அப்போது இந்த பழைய கார்களில் நம்ம அம்பாசு கார்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹெட்லைட்டோட எட்ஜ் வரைக்கும் தெரியும்.
ஆமா. ஒரு ஒரு நல்ல தோரணையா உட்காரும்போது.
ஆமாம், அப்போ நீளம் வந்து இவங்க கனெக்ட் பண்ண முடியும். அந்த லெஃப்ட் ரைட்டில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து உங்களுக்கு கரெக்டாக பார்க்க முடியுங்கனால இந்த டாட்டா பஞ்ச்லையும் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு இடத்துல அது முக்கால் வாசி போனோம்னா ஒரு லைட்டாக ஒரு மசில் மாதிரி ஒரு போர்ஷன் இருக்கிறதுனால அது இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுனால ஃபஸ்ட் டைம் கார் பையர்ஸ் நிறைய பேர் இந்த காரை வந்து புக் பண்ணி வாங்கினாங்க டிரைவிங் கற்றுக்கிறதுக்காகவே.
ம், ம். ம். சூப்பர். ம். ஓ!
உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது கரெக்டு தான்.
ம்.
நீங்கள் உட்காரும்போது நல்லா வந்து ஹைட்டில் உட்காந்து நல்லா ரோடு வியூ நல்லா தெரியும் அந்த காரில்.
ம்.
அது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ். அது மட்டும் இல்லாமல் இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு, எங்கேயுமே மேக்ஸிமம் தட்டாது.
ம். ம், ம்.
அதே மாதிரி காரோட டிசைன் வந்து கைக்கு அடக்கமாக ஒரு எஸ்யூவியோட தோற்றத்தோடு இருந்ததுனால தான் நிறைய பேர் இந்த காரை அந்த 3 சிலிண்டர் இன்ஜின் வைப்ரேஷன் இருந்த போதும் கொஞ்சம் மைலேஜ் வந்து குறையா இருந்த போதும் வாங்கினாங்க.
ம்.
ஆனால் பல பேர் தெரியாமல் வாங்கினவங்க உண்டு, சிலர் வந்து தெரிஞ்சு வாங்கினாங்க.
ம், ம்.
தெரிஞ்சு வாங்கினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏமாற்றங்கள் கிடையாது.
ம்.
அதே மாதிரி ஆரம்பத்தில் வந்த பஞ்சிலெல்லாம் ஃபிட் அண்ட் ஃபினிஷில் நிறைய கம்ப்ளைண்ட் இருந்துச்சு.
ஓ! ம்.
உள்ளே பார்த்தீங்கன்னா டேஷ்போர்ட்லலாம் வைப்ரேஷன் வர்றது. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் மாற்றிட்டாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் தெரியுமா, இப்போ இருக்கிற நீங்கள் இப்போ ஒரு பஞ்சு வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து பேசிக் மாடலாக டாப் மாடலான்னு உங்களை கண்டுபிடிக்க முடியாது.
ஓ!
பின்னாடி நீங்கள் ஒரு வண்டி முன்னாடி போயிட்டுருக்கு அப்படின்னா இது எந்த வேரியண்ட் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
வேரியண்ட் வந்து பேர் எழுதுவாங்க தெரியுமா, அது இப்போ அதை எழுதுறது இல்லை.
ஆமா. ம்.
சரியா? இப்போ நம்ம ஒரு மகேந்திராவில் வந்து 7X எடுக்கும் அப்படின்னா அதில் வந்து AX5 AX7லாம் போட்டிருப்பாங்கல்ல, அது எந்த வேரியன்ட்னு, அந்த வேரியன்ட் நேம் வந்து இப்போ கிடையாது.
ம். ஆமா, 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 ஆமா. ம்.
அதே மாதிரி ஃப்ரண்டில் பேக்லாம் பார்த்தீங்கன்னா டாப் மாடல் மாதிரியே பண்ணிட்டாங்க.
ம்.
பின்னாடி வந்து கனெக்டட் LED இருக்குல்ல, அது வந்து ஃபுல்லாக வரும், டாப் மாடல்லையும் இருக்கும் பேசிக்லேயும் இருக்கும்.
பரவாயில்லையே! ம்.
அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த நல்லா அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, இந்த வண்டி வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மக்கள் வந்து விரும்புகிறாங்க, இதை இன்னும் மேம்படுத்தணும் மேம்படுத்தணும்னு சொல்லி கொண்டு போகிறாங்க.
ம், ம்.
சரியா? அது ஒரு நல்ல ஒரு கம்பெனிக்கு வந்து அழகு அப்படின்னு சொல்லுவேன்.
கண்டிப்பா.
உதாரணமாக இப்போ பஜாஜில் வந்து நம்ம பல்சர்னு ஒரு வண்டி, அது சக்ஸஸ் ஆன உடனே என்ன பண்ணாங்க, அது அப்படியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2000லேருந்து இன்னைக்கு 26 வருஷம் ஆச்சு, அப்படியே கொண்டு வராங்களா?
ம். புடிச்சுக்கிட்டாங்க. ஆமா. கொண்டு வராங்க. ஆமா.
அதை வச்சு கம்பெனி எவ்வளோ அழகாக ஓடுது.
ஆமா.
அதை டாட்டாவும் இப்போ புரிஞ்சுக்கிட்டாங்க. அது இந்த கார் மட்டும் இல்லைங்க, நல்ல சேல் ஆகிற எல்லா காரையுமே அவங்க இன்னும் இன்னும் பெட்டராக பண்ணுறாங்க.
ம், ம். ம்.
அதை பாராட்டணும் அதை கண்டிப்பாக.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு வண்டி நல்லா சேல் ஆகுதுன்னா அதை ஃபேஸ் லிஃப்ட்டுங்கிற பேரில் கெடுத்து வச்சவங்கலாம் உண்டு.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ டிவிஎஸில் பார்த்தீங்கன்னா அப்பாச்சி
கண்டிப்பா. அந்த அப்பாச்சி பார்த்தீங்கன்னா, நல்லா போய்க்கிட்டு இருந்த வண்டி.
போயிட்டு
ஃபேஸ் லிஃப்ட்ங்கிற பேர்ல ஒரு ஹெட்டெல்லாம் மாத்துனாங்க. அதோட டிராப் அவுட் ஆயிட்டு.
சோழி முடிஞ்சதா?
ஆமா, ஆமா.
அது மாதிரி இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ அப்படி தான் நல்லா போயிட்டு இருந்த போது அதோடைய ஃப்ரண்ட் டிசைனை மாற்றி அதுக்கு மேலே இருந்த ஒரு கம்பீரத்தை வந்து குறைச்சாங்க.
ம். ம். ம்.
இப்போ சில ஃபேஸ் லிஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி அவங்களே தனக்கு தானே சூனி வச்சுக்குவாங்க, சொதப்பிடுறாங்க, அந்த டிசைனில் ஏதோ பிரச்சனை ஆயிடுது.
ம். சொதப்பிடுறாங்க. ம். ம்.
ஆனால் டாட்டா பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா அது ரொம்ப கவனமாக, அதுவும் பஞ்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக அதை ஃபேஸ்லிஃப்ட் பண்ணி அழகாக கொண்டு வந்துட்டு இருக்கிறது வந்து ஒரு நல்ல விஷயம்.
ம், ம்.
ரைட். இப்போ இன்னொரு கேள்வி கேட்டீங்க, அப்போது இந்த காரை யார் வாங்கலை,
ம். ஆமா.
யார் வந்து அதை விட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள், மைலேஜ் முக்கியம் அப்படின்னு நினச்சவங்க இந்த காரை விட்டாங்க.
எடுத்துட்டாங்க. ஆ ஓகே. ம்.
ரெண்டாவது 4 சிலிண்டர் என்ஜின் கான்செப்ட் வேணும்னு நினச்சவங்க இதுக்குள்ளே வரல.
வரல. ம்.
டெஸ்ட் ட்ரைவ் பார்க்குறாங்க, அவங்களுக்கு நல்லாவே தெரியுது ஒரு பவர் லேக் இருக்குது நேச்சுரல் ஆஸ்பெக்ட் என்ஜினில்.
ம். ம்.
அப்போ பவர் லேக் இருக்கும்போது எனக்கு இது செட் ஆகாது, ஏன்னா ஏற்கனவே ஒரு 4 சிலிண்டர் என்ஜின் ஓட்டியிருப்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வண்டி செட் ஆகாது.
ஓட்டியிருப்பாங்க. எஸ். ஆகாது. ம்.
அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா டெஸ்ட் ட்ரைவ் பார்க்கும்போது தெரிஞ்சு போச்சு இந்த வண்டி ஒப்பேராது, வெயிட் இருக்கட்டுங்க, சேஃப்டி இருக்கட்டுங்க, பட் எனக்கு மைலேஜ் கொஞ்சம் வேணுங்க அப்படின்னு நினச்சவங்க எங்கே போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோடைய காம்படிஷன் இருக்கும்ல, அவங்ககிட்ட அவங்க போகலை.
ம். ம். வேணும், வேணும். ம்.
அதான் அதில் ஆச்சரியம்.
ம். ம்.
டேரெக்டாக மாருதிக்கு போகிறாங்க.
சரி. ம்.
எப்படின்னா ஒன்று அங்கே போனவங்க எக்ஸ்டருக்கு வரணும்ல, எக்ஸ்டருக்கு வராமல் டேரெக்டாக மாருதியில் போயிட்டு fronx வாங்குறது, பலேனோ போய் வாங்குறது, ஏன்னா மைலேஜ் அங்கே கூட கிடைக்கும் அப்படிங்கிறனால அந்த விஷயங்களுக்கு போகிறது.
ஆமா. ம். ம், ம். ம். ம்.
எக்ஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே இப்போ ஆரம்பத்தில் வந்து அந்த ஒரு பிரம்மாண்டம் பில்டப்புக்கு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி பெருசாக சேல் ஆகலை. அதான் உண்மையாக சொல்லணும்ல, அது பெருசாக சேல் ஆகலை.
ம், ம். ம்.
ஏன்னா அதில் ஒரு கம்பீரம் மிஸ்ஸிங், இந்த வண்டி மாதிரி ஒரு கம்பீரம் கிடையாது.
ம். ம்.
ஏதோ ஒரு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு டிசைன்ஸ் அந்தளவுக்கு லுக்காக இல்லை அப்படிங்கிறனால இந்த வண்டி வேண்டாம்னு நினச்சவங்க நிறைய பேர் வந்து மைலேஜுக்காக மட்டும்தான் வெளியே போனாங்களே தவிர, மைலேஜுக்கும் இந்த 3 சிலிண்டர் இன்ஜின் கான்செப்ட் தவிர இது மற்றபடி எந்த ரீசனும் கிடையாது.
ம். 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 ம்.
ஆனால் இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் இந்த பெர்ஃபார்மன்ஸை விரும்புறீங்க, எனக்கு வந்து நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வேணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு என்ஜின் கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிறனால அந்த மக்களையும் இவங்க வெளியே போக விட மாட்டாங்க அப்படின்னு தோணுது.
ம். ம். சூப்பர்.
அதையும் வெளியே விட மாட்டாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு என்னெல்லாம் இருக்குது பாருங்க, நேச்சுரல் ஆஸ்பிரேட் என்ஜின் இருக்குது, ஒரு டர்போ என்ஜின் இருக்குது, மேனுவல் கியர் இருக்குது, ஆட்டோமேட்டிக் இருக்குது, சிஎன்ஜியில் ஆட்டோமேட்டிக் இருக்குது.
ம். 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 ம்.
உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் வேணுமோ, ஒரு லக்ஸுரி காரில் நீங்கள் என்னென்ன கேட்பீங்களோ ஒவ்வொரு வேரியன்ட்லேயும் அதை ஏற்றிக்கிட்டே போகிறாங்க, ஸ்டஃப் பண்ணி கொண்டு போய்கிட்டே இருக்காங்க.
ம். தனித்தனியா இருக்கு. ம்.
அப்படிங்கும்போது நான் உறுதியாக சொல்கிறேன், இந்த டாடா கம்பெனி, இந்த டாடா பஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஒரு நம்பர் 1 பொசிஷனில் வந்து சேலில் வரும் அப்படின்னு நம்புகிறேன்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து மேனுஃபேக்சரிங்லேயும் சேல்ஸ் பண்ணுறதுலையும் ஆர்என்டி பண்ணுறதுல மட்டும் வந்து நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணால் பத்தாது.
ம்.
உங்களுடைய கார் கம்பெனி இன்னும் ஒரு ஃபஸ்ட் இடத்துல வரணும் அப்படின்னா மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது சர்வீஸ். ஆஃப்டர் நீங்கள் காரை விற்ற பிறகு கொடுக்கக்கூடிய சர்வீஸு, ஸ்பேர் அவைலபிலிட்டி.
கரெக்ட். ம். ம்.
டாட்டாவை பற்றி ஒரு விமர்சனம் இருக்குது, நெகட்டிவ் விமர்சனம் என்ன தெரியுமா?
ம்.
ஒரு டாடா கார் வாங்கினா 5 வருஷம் தாங்க.
ம். ம்.
5 வருஷம் ஆன பிறகு அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சில சவுண்டு வரும், பார்ட்ஸ் மாற்ற வேண்டி இருக்கும்.
ம். ம்.
அப்போவே பார்ட்ஸை கேட்டால் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் புது புது மாடலாக இறக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த பழைய இண்டிகா வச்சு சொல்லுவாங்க, ஸ்பேர் வந்து டக்குன்னு நிப்பாட்டிடுவாங்க, டக்குன்னு அடுத்த மாடல் மாற்றிடுவாங்க, அவங்கள வந்து நம்ப முடியாது அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் கமெண்ட் இருக்குது.
ஆமா. ம். ம்.
அதை அவங்க மாற்றணும்.
ம். மாத்தணும். ம்.
ஏன்னா டாடா போன்ற கம்பெனிகளுக்கு ஃபைனான்ஸ் ஒரு பிரச்சனையே கிடையாது.
ஆமா.
நிர்வாகம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க சூப்பராக இன்னைக்கு இந்தியாவில் நம்பர் 1 கம்பெனியாக கார் கம்பெனியாக வந்து வளர முடியும்.
ம்.
இதில் எந்த டவுட்டும் கிடையாது. ஏன்னா கார்களை சூப்பராக தயாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஆஃப்டர் சர்வீஸ் அவங்க கரெக்டாக கொடுக்கணும்.
ம்.
கரெக்டாக ஸ்பேர்ஸ் மாற்றுறது, ஒரு சர்வீஸ் சென்டரில் வந்து சொன்ன டைம் பண்ணுறது, டிலே பண்ணாமல் கொடுக்குறது, நல்ல ஒரு பேர் வாங்கிட்டாங்கன்னு வைங்களேன், டாட்டா தான் நம்பர் 1 பொசிஷனுக்கு வரும் அப்படிங்கிற எந்த டவுட்டும் கிடையாது.
ம். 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 இப்போ நீங்க சொன்னத வச்சு பார்க்கும்போது, எனக்கு இந்த கார் வாங்கலான்னு தான் தோணுது.
ம் ம்
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி தான். ஒண்ணு இருந்தா ஒண்ணு இருக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. என்னன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சேஃப்டின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, மைலேஜில ஒரு சின்ன ட்ராப் இருக்க தான் செய்யும்.
ஆ
இப்போ நம்மளுக்கு வந்து மைலேஜ் தான் முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதுக்கு தக்கன சாய்ஸ்கள் தான் பண்ணிட்டு போகணும்.
போயிடலாம். ஆமாம், கண்டிப்பாக.
ஏன்னா இதில வந்து நீங்க சொல்லும்போது நான் நோட் பண்ணேன். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் உள்ள ஒரு கஸ்டமர்ஸுக்கான எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்மளுக்கு மைலேஜ் ஓரியன்டாக வர்றதா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து சிஎன்ஜி இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
இல்லை எனக்கு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்மன்ஸாக வேணும்னா நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஒரு 6 ஸ்பீடு டிரான்ஸ்மிஷன் இருக்குது, அது இருக்குது.
எஸ், டர்போ இன்ஜினா. ஆமாம்,
சூப்பர். அப்புறம் எனக்கு இல்லை ஒரு நார்மலாக எனக்கு போதுங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நேச்சுரல் ஆஸ்பிரேட்டர் இருக்குது.
ஒரு நேச்சுரல் ஹாஸ்பிட்டல்.
ஸோ வந்து இது எல்லா தரப்பையும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தால் வெளியில் போகக்கூடாதுங்கிற மாதிரி அந்த ஒரு ஃபுல் பேக்கடாகவே அங்கே இருக்குது.
ம் போகக்கூடாது. ஆமாம்.
ஸோ மொத்தத்தை வச்சு நீங்கள் சொல்கிறத வச்சு நம்மளுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வண்டி வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஒரு தோரணைக்காக மட்டும் இல்லைனாலும் இப்போ நீங்கள் சொன்ன இந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த கிளாரிட்டி எல்லாமே வந்து பக்காவாக இருக்குது. ஸோ எவ்வளோ நேரம் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எங்கள்கிட்ட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ம் ஆ, ரொம்ப நன்றி. Thank you.